பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். காணாமல் போன பொருட்கள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஒரு சில இல்லங்களில் துவைத்த துணி உலர வைக்கும் போது காணாமல் போய்விடும். மேலும் வீட்டிலுள்ள நபர்களும் காணாமல் போய்விடுவார்கள். சில பொருட்கள் காணாமல் போய்விடும். இதை தவிர்க்கவும் திரும்ப கிடைக்கவும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். உங்களுக்கு விருப்பமான ஒரு நாளில் அருகில் உள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி ஆலயம் சென்று ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வழிபட்டு ஸ்ரீ நரசிம்மர் வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து இல்லம் திரும்பிய பிறகு மூடு பொருட்களால் தயாரிக்கும் உணவு வகைகள், அதாவது இட்லி, கொழுக்கட்டை, இடியாப்பம், ஆப்பம் இவைகளை பதினோரு பேருக்கு சாப்பிட அன்னதானமாக கொடுப்பதனால் தொலைந்து போனவர்கள் கண்டிப்பாக கிடைப்பார்கள், பொருட்களும் கிடைக்கும். ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து வாரா வாரம் செய்து வருவதால் பலன் கிட்டும். மேற்கண்ட உணவுப் பொருட்களில் ஏதாவது ஒன்றை செய்து கொடுத்தால் போதுமானது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.